இது எதற்கான விவசாய முறைன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு ராகி அப்படின்னு சொல்கிற பயிர் வகையை சார்ந்தது. இந்த நடுப்பகுதியில் அந்த ராகி பயிர் வளரும். இந்த சைட்லலாம் அவரைக்கொட்டை செடி இருக்குது. இப்போ இது எப்படி ஓட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்கலப்பையை கொண்டு வந்து இதை ஏர் ஓட்டிருக்காங்க. அப்புறம் வந்து என்ன ஆகும்னா, இது வளர்ந்த பின்னாடி இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏர் ஓட்டுவாங்க. அப்போ அந்த களையும் செத்துரும். செத்த பின்னாடி அந்த ராகி வந்து அங்கங்கே முளை அந்த நல்லா அழகாக வந்துடும். இப்போ அதில் களை எடுப்பாங்க. இது இப்படி தான் இந்த ராகி பயிரிடும் முறை இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ராகின்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் சொல்லுவாங்க. இதோட உண்மையான பேர் என்னென்னா கேழ்வரகு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து களி செய்வாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. அடுத்ததாக இந்த காணொலியில் இருக்கிற செடியோட பெயர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். இது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த செடி. இதோட காய் இப்படி தான் இருக்கும். இது பூ வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த செடியோட பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சால். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.